எனக்கு என்ன கதை கேக்குறீங்களா சொல்லிரவா ஒரு மரத்துல ஒரு வாது ரெண்டு வா다 இருக்கும் எத்தனை வாது இருக்கும் அந்த மாதிரி உங்க வீட்ல நான் சொல்லி ஆமா அந்த மாதிரி நான் 보면은 அது நடந்த கதை உங்க தாத்தா கூட சும்மா இருக்கு தடி எடுத்துக்கிட்டு ஆமா ஆமா தாத்தா தாத்தா கொஞ்சம் फोडी गोड ये पेरा पेरा नी तडी अटडी

பண்ண பண்ணிசே வாங்கி வச்சே பட்டு அது சேர்ந்து அது சேர்ந்து சோதா சேரலையே இந்த சின்ன புள்ளே தேரே அந்த பண்ண பண்ண அந்த